என்ன நான் நம்பாத நாட்களில் நான் ஜெபித்தது அதிகம். ஆனா நான் என்னைக்கு என்ன நம்ப ஆரம்பிச்சு, ஜெபந்தானே பார்த்துக்கலாம், பிரசங்கம் தானே பார்த்துக்கலாம், ஆராதனை தானே பார்த்துக்கலாம், சங்கீத பகுதி தானே ஈஸியாக சொல்லிடலான்னு என்னைக்கு நான் என்ன நம்ப ஆரம்பிச்சேனோ அன்னையிலிருந்து தான் ஜெபம் போனது. என்னை நம்புறதுக்கு முன்னாடி நான் அதிகமாக ஜெபித்தேன் பாஸ்டர். நான் என்னை நம்புறதுக்கு முன்னாடி நான் அதிகமாக உபவாசித்தேன். என்னை நம்புறதுக்கு முன்னாடி அதிகமாக தியானித்தேன். என்னை நம்புறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டுக்கு ஒரு வாரம் அழுது ஜெபிச்சேன். என்னை நம்புறதுக்கு முன்னாடி நான் என் சேவை சமூகத்தில் பத்து நிமிஷம் பிரசங்கத்துக்கு அழுது அழுது இது பேசவா இது பேசவான்னு கேட்டேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு பாட்டு தெரியும், வசனம் தெரியும், பிரசங்கம் தெரியும், இதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு நான் எப்போ என்ன நம்ப ஆரம்பிச்சிட்டேனோ ஜெபம் போச்சு, பெருக்கமும் போயிட்டு. என்ன நம்பிட்டேன். கண்களை மூடுங்க, கண்களை மூடுங்க. ஏன் பெருக்கம் நின்று போய் நிக்க தெரியுமா? இந்த எழுப்புதல் ஏன் நின்றுட்டு இருக்கு தெரியுமா? என்ன நம்பி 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 நான் ஜெபத்தை விட்டுட்டேன்.